சூரத்துல் வாக்கியா ஓதி காட்டுறேன். இதா வகஅத்தில் வாகிஅ லைஸ லிவகஅதிஹா காதிப خافضة رافعة إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثة. இந்த சூரா அல்லாஹுடைய தூதருடைய நபிமொழிக்கு ஏற்ப அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யார் இரவுடைய நேரத்தில் சூரத்துல் வாக்கியாவை ஓதுவாரோ அவர் வறுமையிலிருந்து பாதுகாக்கப்படுவார். இந்த இந்த ஹதீஸ் பலகீனமானது. இந்த ஹதீஸின் அடிப்படையில் எம்மில் பலர் எம்முடைய குடும்பங்களில் இரவுடைய நேரத்தில் இந்த சூறாவை வறுமையை நீக்குவதற்காக மட்டும் ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் இந்த சூறாவிற்கு கொடுத்த இன்னொரு முகம் என்னை நரைக்க வைத்து விட்டது. சில சூறாக்கள், அதில் வருகின்ற மறுமையின் காட்சிகள், அதில் வருகின்ற அல்லாஹ்வின் சிந்தனையை பற்றிய காட்சிகள், அதில் வருகின்ற உலகத்தின் யதார்த்தத்தை உணர்த்தக்கூடிய காட்சிகள், அதில் வருகின்ற விசாரணையை பற்றிய காட்சிகள், இந்த நினைவுகள் என்னை நரைக்க வைத்து விட்டது என்று அல்லாஹுடைய தூதர் கூறிய சூறாக்களில் சூரத்துல் வாக்கிஆவும் ஒன்று. இந்த சூறாவை பற்றி படிப்பது, இதை ஆராய்வது எம்மை அல்லாஹ்வின் பக்கம், மறுமையின் பக்கம், இந்த உலகத்தின் யதார்த்தத்தின் பக்கம், மரணத்தின் பக்கம், விசாரணையின் பக்கம் நம்மை எளிதாக்கும். அந்த கல்வி வகுப்பில் இணையுங்கள்.